Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பயும் போல் வெயிட்ளாஸ் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். மார்னிங் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம்டி ஸ்டொமக்கில் ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இஞ்சி, லெமன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை இதெல்லாம் கொதிக்க வச்சியும் குடிக்கலாம். இல்லை டக்குன்னு வந்து எழுந்த உடனே ஒரு 5 மினிட்ஸில் நம்ம இதை குடிக்க போகிறோம் அப்படின்னா ஹாட் வாட்டர் போட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு ஆஃப் லெமன், அதுக்கப்புறம் வந்து சுடு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் இது கூட வந்து 2 புதினா கூட சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சப்ஜா விதை, சியா சீட்ஸ் இந்த மாதிரி ஊற வச்சு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். கொஞ்சமாக ஹனி ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் வந்து வெளியே மழைன்றதால நாங்கள் பார்த்திங்கன்னா இனிப்பு கூழ் தான் செஞ்சுருக்கோம். ராகி நல்லா வெல்லம் போட்டிருக்கோம். இதில் சக்கரை பொருளில் வெல்லம் ஏலக்காய் எல்லாமே சேர்த்து சூப்பரான ஒரு இனிப்பு கூழ். ஸ்பூன் எடுமா தேஜு. தேஜு, நம்ம கூப்பிட்ற டைமுக்கு ஆள் வர மாட்டீங்க. இப்போ தானே இங்கே இருந்த பக்கத்தில். போதுமா பாருடா, இங்கே வா. இது போதுமா பாரு, வா. அப்புறம் கப்பில் அப்படியே வைக்கிறது இல்லை. இந்தா.
போதும் போதும் போதும்.
ஸ்பூன் போட்டுக்கோ.
Thank you.
Morning வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எனக்கு ஒரு கப் கூழ், 2 பனானா. இனிப்பு கூழ் தான் எடுத்துக்கிறேன். வெல்லம் போட்டதால் ஓகே தான், அதை தான் எடுத்துக்கிறேன். 2 பனானா, பப்பாளி பழம் ஸ்நாக்ஸ்க்கு. இந்தாம்மா, இந்தா தேஜு, சாப்பிடு. லஞ்சுக்கு என்னென்ன நீ சொல்ல.
சாப்பாடு,
சாப்பாடு, அதுக்கு பேர் நான் நீ சொல்லு. கொள்ளு கடையல் நேற்று வச்சோம் இல்லையா,
அது. அப்புறம் கேரட் பொரியல், இப்போ
கேரட் பொரியல். எப்பவுமே காய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சாப்பிடணும். ஓகே, இதுதான் என்னுடைய லஞ்சு. இன்றைக்கி முட்டை செய்யலை, ஏன்னா இன்றைக்கி பிரதோஷம், அதுக்கப்புறம் வந்து பரணி தீபம் ஏற்றுறது ஈவினிங், நாளைக்கு தீபம். அதனால் இன்றைக்கி வந்து முட்டை எடுத்துக்கல. இன்றைக்கி நாளைக்கு முட்டை எடுத்துக்க மாட்டேன். ஆமாண்டா, இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு 5 விளக்கு மட்டும் ஏற்றணும். நாளைக்கு தான் வீடு ஃபுல்லாக விளக்கு ஏற்றணும்.
ஐயா, நேற்று கோலம் வந்து பூ வச்சு கோலம்
அதில் தான் பண்ணலாம். இப்போ என்ன தீபம் ஏற்ற போகிறோம்?
பரணி தீபம் ஏற்ற போகிறோம்.
பரணி தீபம், யம தீபம் சொல்லுவாங்க, பரணி தீபம்னு சொல்லுவாங்க. ஓகே, பரணி நட்சத்திரம் இன்னைக்கு.
அப்ப நீயா?
ஆமாம், நான் அதில் பிறந்ததால தான் என் பேர் பரணின்னு வச்சுருக்காங்க. என் செல்லக்குட்டிங்க வந்து இப்போ விளக்கு ஏற்றுறதுக்கு வந்து ரெடி பண்ணுறாங்க. 5 விளக்கு ஏற்றணும், வெளியே 2 விளக்கு ஏற்றணும்.
ஓ பாரு வலிக்குது.
எங்க போச்சு?
இரு.
அம்மா, எங்கம்மா?
என்ன செல்லக்குட்டி?
தீப்பெட்டி தீப்பெட்டி.
இப்போலாம் எனக்கெல்லாம் வேலையே இல்லை, எல்லாமே என் தங்க குட்டிங்களே செஞ்சிடும்.
அம்மா.
ம்.
அம்மா.
போடக்கூடாது. நேத்தி போட்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க, தீபம் அன்னைக்கு பரணி தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்றத வந்து நான் அந்த வீடியோவில் ஆட் பண்ணி போட்டிருப்பேன். அன்றைக்கி எடுத்த ஃபுல் வீடியோ தான் இது. மார்னிங் அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர்நூன், நைட் என்ன சாப்பிட்டோம் அப்படின்றத தான் ஷேர் பண்ணுறேன். ஹோட்டல்லேருந்து இட்லி.
உனக்கு என்ன நான் பத்திரம் சொல்றேன் உனக்கு.
பாப்பாவுக்கு கொஞ்சம் பெயினாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போனாங்க. போகிற வழியில் பாப்பாவுக்கு இட்லி தான் வேணும், வேறு எதுவும் வேணாம், கோதுமை தோசைலாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னதால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி நான் இட்லி வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணாங்க. சரி உங்களுக்கு மட்டும் வாங்கிக்கோங்கப்பா, நான் கோதுமை தோசை தான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொன்னதால் எனக்கு இது வந்து பாப்பா தான் ஊற்றி கொடுத்தா. பாப்பா தோசை 2.5 ஊற்றி ஹேட் பாக்ஸில் வச்சுட்டா. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 தோசை அந்த அளவுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிச்சு. நான் முடிச்சுட்டு நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் பூஜை பாத்திரம்லாம் தேய்க்கணும். ஏன்னா நாளைக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்காக ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அது என்னென்ன பேசியிருக்கோன்னு சொல்லிட்டு பாருங்களேன். கால் வலிக்குதுன்னு காலை வச்சா மொத்த பேரும் காலை, நான் டேபிள் மேலே கால் அழுந்திடும், டேபிள் வந்து உடஞ்சிரும்னு சொல்லிட்டு நான் எப்பயாச்சும் இப்போ லேசாக வச்சுருக்கேன். இப்படி வச்சு வட்டாதம்மா நீ இதை பாரு, அப்பா கால் பாரு எவ்வளோ வெயிட்டாக போட்டு வச்சுருக்கு.
அது லேசா லேசா.
இப்போ டேபிள் அமுங்கட்டும். அதுனா ஒரு ஆள் பண்ணால் எல்லாரும் பண்ணுறீங்க? ஆ,
ஏய்,
விடுமா, அது அடி ஆகுது.
நீ தானே ஃபஸ்ட்டு வச்ச, நான் வச்ச உடனே முடியல கீழே உட்காரு.
கால் முடியல. இல்லை, நீ லேசாக இல்லை, நீ லேசாக அது எந்த லேசான்னு பார்த்தேன்.
இங்கே பாரு, இங்கே பாரு, அப்படியே நடிப்பு நடிப்பு.
நான்
ஆ வலிக்குதுடி, மெட்டி வலிக்குதுடி.
கிடைக்கல.
ஏன் நல்லா வீடியோவில் பார்க்க சூப்பராக இருக்குது அப்பா விட.
அது editing, that is editing, not real.
ஏய் வாங்க என்னவா?
யார் நம்பாதீங்க, எங்க அம்மா பேச.
வா, யார் பேச நல்லா இருக்கு?
நீதான்.
ஏய், அடுத்ததுல எடிட்டிங்.
ஏய் பர்ஃபி அது.
எனக்கு
சாப்பிட்ட உடனே வந்து ஒரு வாழைப்பழம், ஏன்னா கோதுமை தோசை சாப்பிட்டாச்சு, கூட ஒரு ஃப்ரூட் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு வாழைப்பழம்.
அதுலயும் அந்த கோதுமை தோசையில நாங்க அரை அரை வாங்கிக்கிறோம்.
பரவாயில்ல, நான் 1.5 தோசை சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அரை இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டேன். பாப்பா கிட்ட இருந்து கொஞ்சம் ஆசையாக இருந்ததுன்ட்டு ஒரு அரை இட்லி வச்சு சாப்பிட்டுட்டேன். ஆமாம், அவ்வளோதான். இதை சாப்பிட்டுட்டு எப்பவும் போல் வெயிட்ளாஸ் பவுட்ரு குடிச்சிட்டு. ஏ பாரு என்ன கேடி, ஏ அழகாக கண்ணடிக்குதுடி இது. உனக்கு கண்ணடிக்க தெரியுமா?
எனக்கு தெரியாது.
அங்கே பாரு, அங்கே பாரு, வீடியோ பாரு, அப்படி பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
பத்தியா?
முன்னாடி.
அங்கே பாரு, பர்ஃபி கெஞ்சிட்டு கிடக்குது. வாயின்னு வந்து கொடுத்துட்டு கெஞ்சிட்டு கிடக்கு. பர்ஃபி குடுறா டே, பர்ஃபி.
இதுதான்.
சரி, சாப்பிடலாம். பாபலா பனானா.
பிக் பாஸ் போல.
பிக் பாஸ் 9:30க்கு தான். இன்னும் என்னது 1.5 ஹவர் இருக்கு.
நாங்கள் ஸ்கூல் போனப்பெல்லாம் நீ ஜாலியாக வீட்டில் மதியம் ஃபுல்லாக அந்த புது பெட்டு படுப்பல்ல ஒத்தாளா?
பேரு
ம்.
பேனாது.
ஏ மம்மி.
வேணுலாமா?
நல்லா பாரு, பேனாது. நல்லா காட்டு. கையெடு. இல்லை.
மம்மி, நாங்கள் ஸ்கூல் போனதுக்கப்புறம் நீ ஜாலியாக ஒத்தாளா படுப்ப பெட்டில்.
ம் ம் ஆமாம்.
சுகமாக இருக்கும் தானே உனக்கு?
ம்.
டிஸ்டர்பன்ஸ் இல்லாம.
இப்படி தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் அரட்டை அடிச்சுட்டு விளையாடிட்டு அதுக்கப்புறம்லாம் அவங்கெல்லாம் தூங்க வச்சுட்டு நானும் பார்த்தீங்கன்னா வெயிட்லாஸ் பவுட்ரு குடிக்க வந்துட்டேன். இந்த பவுட்ரு கண்டிப்பாக நானும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். நான் அரைக்கும் போது கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இதோடைய வீடியோ நெக்ஸ்ட்டு வீக்குள்ளே நான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பவுடர் எப்படியெல்லாம் ரெடி பண்ணி வறுத்து அரைக்கிறேன் அப்படின்ற வீடியோ தனியாகவே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.